சொல்லியிருக்கான். அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் மௌத்தை நம்பித்தான் நம்ம வாழ்க்கை. அப்போ அந்த மௌத்துக்கு உரிய சாதனங்கள் நம்மகிட்ட என்னென்ன இருக்குது? மௌத்தாயிட்டோம்னா நாளைக்கு மறுமையில் போய் நம்ம எப்படி நிற்போம்? உலகத்துடைய வாழ்க்கை முடிஞ்சிட்டாலே அடுத்த வாழ்க்கை ஆரம்பிச்சிடும். அது வந்து திரைமறைவான வாழ்க்கை, பஜார் இதான வாழ்க்கை. நமக்கு கபரில் நடக்கக்கூடிய வாழ்க்கையை யாருமே சொல்ல முடியாது. இப்போ வந்து வயிற்றுல இருக்கிற பிள்ளைய கூட ஸ்கேன் எடுத்து பார்த்து இந்த பிள்ளை இன்னும் மூமெண்ட்ல இருக்குது, தண்ணி கம்மியாக இருக்குது அதான் சொல்லிடலாம். கபரில் அடக்கிற மையத்தை பார்த்து இவங்க இப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்கலை அப்படின்னு யாருமே கெஸ் பண்ணி கூட சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய நாட்டம் அதுதான். ஹதீஸில் பாத்திர வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு மனிதன் மவுத்தானதுக்கு பிறகு 6 மணி நேரத்துக்கு பிறகு ஒரு மனிதனுடைய ரூஹு பிரிஞ்சிச்சுன்னா 6 மணி நேரம் ஆன உடனே நாக்குக்கு கீழே ஒரு புழு ஆரம்பிக்குமா. முதல் புழு நம்மளுடைய நாக்கு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே ஒரு புழு ஆரம்பிக்குமா. அதை வெளியே வந்துச்சுன்னா மக்கள் பயந்துருவாங்கன்ட்டு அல்லாஹ் தஆலா மலக்களுடைய துணையோடு அதை மறைச்சிடான். சுபஹானல்லாஹ். அது வெளியே வந்தால் நம்ம நிலைமை என்ன ஆகும்? அந்த ஜனாசா கிட்ட போவோமா?
ம்.
அப்போ அல்லாஹ் தஆலா நம்மளை வந்து வாழும்போதும் கண்ணியமாக்கியிருக்கான், மகுத்தானதுக்கு பிறகு நம்மளை என்ன செய்யறான்?
ம்.
அடுத்தவங்க முன்னால ரொம்ப கண்ணியப்படுத்துறான். அப்ப அப்படி ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஜனாசாவுடைய உறுப்புக்கள் கபர்ல வச்சதுக்கு பிறகு என்ன நிலைமைகள் நடக்குங்கிறதையெல்லாம் ரசூல்லா ஒன் பை ஒன்னா சொல்லியிருக்காங்க. 3 நாள்ல என்ன நடக்கும், 7 நாள்ல என்ன நடக்கும், 11 நாள்ல என்ன நடக்கும், இதெல்லாம் படிப்படியாக சொல்லியிருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நம்ம வாழ போறோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த உடம்புக்கு நம்ம எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்ப்போம். கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்து அந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அந்த உணர்வு. உயிர் போனதுக்கு பிறகு அதுக்கு பிறகு கிடைக்கிற உணர்வு அல்லாஹ் மட்டுமே கொடுக்கிறது. கபருக்குள்ள உணர்வு உண்டு, அதாவுன்னு சொல்றாங்க இல்லையா, சந்தோஷங்கிறாங்க இல்லையா, ரெண்டுமே கபர்ல உண்டு.
ம். ம். அஸாபுல் மௌத். அஸாபுல்
ஆமா, அது அந்த வேதனையும் இருக்கு, சந்தோஷமும் இருக்கு. அப்ப ரெண்டும் அனுபவிக்கிறதுக்கு ஒரு உணர்வு அல்லாஹ் தருவேன் இல்லையா, அந்த உணர்வு அல்லாவுக்கு நம்மளுக்கு அந்த கபராளிக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. இப்ப இங்க உலகத்துல வர்ற உணர்வு நம்ம எல்லார்ட்டையும் சொல்லுவோம் இல்லையா, எனக்கு தலை வலிக்குது, எனக்கு கண்ணு வலிக்குது, எனக்கு காலு வலிக்குது, எல்லாமே நம்ம சொல்லுவோம். எதுக்குமே நம்மளுக்கு வலிக்கலைன்னு வைங்களேன், அப்ப என்ன சொல்லுவோம்? மனசு சரியில்லைம்போம்.
இது பானி.
எதையாவது ஒண்ணு நம்ம சரியில்லைன்றே சொல்லிக்கிட்டே வாழ்ந்து நம்ம பழகிடும். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்போ ஒரு மனிதர் மரணிச்சதுக்கு பிறகு அந்த மனிதருக்கு நம்ம எப்படிலாம் உதவிகள் செய்யணும்? ஒரு ஜனாசா வாழும்போது நம்ம எத்தனை பேர் உதவிகளை நாடி வாழ்கிறோம். யாருடைய உதவியும் இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. பிறந்ததுல இருந்து நம்ம மரணிக்கிறது வரைக்கும் யாருடைய உதவியும் இல்லாமல் வாழ முடியாது. தனிச்சு வாழ்ந்தேங்கிறவங்க யாராவது இருக்காங்களா? அவங்களுடைய யாருடைய சப்போர்ட்டாவது இருக்கணும்.
உறவுகளுடைய சப்போர்ட்டு, கணவருடைய சப்போர்ட்டு, தாய் தந்தையுடைய சப்போர்ட்டு, உறவினர்கள் சப்போர்ட்டு, இப்போ முழு உம்மத்துடைய சப்போர்ட்டு. இப்போ நம்ம இந்த இடத்துலலாம் வந்து இப்போ எதுக்காக வர்றோம்? நன்மையை நாடி வர்றோம். நீங்களும் நன்மையை நாடி வர்றீங்க. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் முகப்பத்து என்ன, நீங்கள் வராட்ட தேட தோணுது இல்லை. இப்போ நான் வராட்ட நீங்கள் தேடுவீங்களாங்கிறது தெரியலை. ஆனால் நீங்கள் வராட்ட நான் கண்டிப்பாக தேடுவேன். ஏன்னா நீங்களாம் வந்தால் தானே எனக்கு நான் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் நம்ம இந்த முகப்பத்தெல்லாம் இத்தனை பேர் துணை நம்மளுக்கு தேவைப்படும் உலகத்தில். அதே மாதிரி மரணிச்சதுக்கு பிறகு நம்மளுக்கு என்னென்னலாம் அந்த செய்யக்கூடிய வேலையவே, இது நம்மளுக்கு சுன்னத்தான வேலை, இது வரலான வேலைன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில் மரண சிந்தனை நம்மளுக்கு வர்றதா இருந்துச்சா ரெண்டு வழிகளில் தான் நம்மளுக்கு மரண சிந்தனை வரும். ஒன்றாவது, ஒரு ஜனாசா ஒரு மரணம்னு கேள்விப்பட்ட உடனே நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம் இல்லையா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்போ இதை வந்து மரணத்துக்கு மட்டும்தான் சொல்லணுமா? கிடையாது. இதை வந்து நம்ம எந்த ஒரு விஷயம், ஒரு கர்ச்சிப்பு கீழே விழுந்து நம்ம எடுக்கிறதாக இருந்தால் கூட கீழே விழுந்துருச்சு, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லிட்டு அதை பிஸ்மி சொல்லி எடுத்துட்டோம்டா, இது வரைக்கும் நம்ம கையில இருந்த கர்ச்சிப்புகளுடைய தீமைகள் போயிட்டு நம்ம புதுசாக கைக்கு வந்தது மாதிரி ஆயிரும். நம்ம நினைக்கிற மௌத்தா போன பிறகுதான் சொல்லணும் அப்படின்ட்டு, கரண்ட் போனால் சொல்லணும், இப்படி அந்த மாதிரி மட்டும் இல்லை, எல்லா நேரமும் பொருள் காணாமல் போனால் ஏன் நம்ம ஏதாவது இடிச்சிருது, யாராவது தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம பேசிடுறாங்க, அந்த இடம்லாம் நம்ம தாராளமாக சொல்லலாம்.
ஏதாவது பொருள் காணாம போயிட்டாரு.
இது ஒரு துவா.
யாராவது
யாராவது நம்ம திட்டிடுறாங்க, அப்போ நம்ம சொல்லலாம் என்ன இல்லை, அப்போ இந்த வார்த்தையை விட சிறந்தது எனக்கு குடு யாரெல்லாம் நம்ம கேட்கறது. ஆனால் நம்ம என்ன செஞ்சிடோம், கல்யாணக்கார வீட்ல எல்லாம் என்ன நம்ம என்ன இல்லை இல்லை சொல்லி பாருங்களேன், பிடிச்சி கொண்டாந்து வெளியே கொண்டாந்து விட்டுருவாங்க. அல்ல நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும். அப்போ இந்த வார்த்தை வந்து குர்ஆனுடைய வசனம், இது வந்து எப்படி நம்மளுக்கு இது கிடைச்சிச்சு அப்படின்னா, அபு சல்மா ரலியல்லாஹு தஆலா அவங்க பெரிய சஹாபி, அவங்களுடைய மனைவி உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா. இவங்க ரெண்டு பேரும் மக்காவில் ஈமான் முதல்லயே ஈமான் கொண்டவங்க ரெண்டு பேரும். அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத்து செஞ்சு போன ஜோடியும் கூட, ரெண்டு ஹிஜ்ரத்துக்கு சொந்தக்காரவங்க அவங்க. மதீனாவுக்கு வந்தது ஒரு ஹிஜ்ரத்து, அபிசீனியாவுக்கு போனது ஒரு ஹிஜ்ரத்து. இவங்களை பற்றி மக்காவில் எப்படி பேசுவாங்கன்னா, இவங்களை மாதிரி கருத்து ஒருமித்த தம்பதிகள் இல்லைம்பாங்களாம். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் அவ்வளவு பிரியமா ஒரு முகப்பத்தான கணவன் மனைவியாக இருந்தவங்க. அப்படி இருந்தவங்க மதீனாவுக்கு வந்தாச்சு. உஹது போரில் அபு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு ஏற்பட்ட காயம், அந்த காயமே அவங்களுக்கு மரணத்திற்கு காரணமாயிருச்சு. அப்போ அவங்க முடியாமல் இருக்கையில மனைவிட்ட கேட்குறாங்க, நான் மரணிச்சிட்டேன்டா, நீ மறு திருமணம் முடிப்பியான்னு கேட்குறாங்க. இப்போ உள்ள கணவன்மார்க மட்டும் மனைவிட்டு இந்த வார்த்தை கேட்டுட்டாங்கன்னு வைங்களேன், அது வேற வில்லங்கமாக போயிடும். மனைவி கேட்டாலும் வேற வில்லங்கமாக போயிடும். ஆனால் அவங்களுக்கு அது சாத்தியமாக இருந்திருக்கு. அந்த வார்த்தை கேட்ட உடனே அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறாங்க, மறு திருமணமா? உங்கள் இடத்துல வேற யாரையாவது நான் என்னால் வச்சு பார்க்க முடியுமா? உங்களை விட சிறந்தவங்க யாராவது எனக்கு கிடைப்பாங்களா?
அப்ப அவங்க சொல்றாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு அவங்க அந்த துவாவை சொல்லி கொடுக்குறாங்க. இதை நீங்க ஓதிக்கங்க. அப்ப உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்குறாங்க, இது என்ன உங்களை விட சிறந்த ஒன்றை தாங்கன்னு தான் நீங்க கேட்க சொல்றீங்க, உங்களை விட சிறப்பானது எனக்கு எதுவுமே இல்லை வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரசூல்லா இந்த துவாவை சொல்லியிருக்காங்க, குர்ஆன்ல ஆயத்து இறக்கப்பட்டிருக்குன்னா சொல்லிட்டாங்க. அதோட அந்த முடிஞ்சிருச்சு. இப்போ மகுத்தாயிராங்க அபு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மகுத்தாயிராங்க. இப்போ உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா வருத்தத்தோட இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதை ஓதிக்கங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்பமும் உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா நினைக்கிறாங்க, கணவரை விட சிறந்த ஒரு கணவரை அல்லாஹ் நம்ம தரப்போற, சிறந்ததை தாண்டி கேட்டால் எது நம்மளுக்கு சிறப்பாக வரப்போகுது அப்படின்னு அவங்க அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், அபு சல்மா ரலியல்லாஹு தஆலாவை விட பல மடங்கு பல மடங்கு பல மடங்கு உயர்வான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையே அவங்களுக்கு கணவராக ஆக்குறான். சுப்ஹானல்லாஹ். அப்ப அந்த வார்த்தை நம்ம சொல்லும் போது என்ன அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீங்க முன்னால போங்க நான் பின்னால வர்றேன்னு அர்த்தம். இப்போ அதுக்கு நம்ம பாணியில சொல்ல போனா, இப்போ வெளிநாட்டுக்கு போயெல்லாம் அனுப்பி வைக்க போவோம் இல்லையா, எல்லாரும் போகும்போது ஒரு 2 வருஷம் சென்று பார்ப்போமேண்டு மனைவி ஒரு மாதிரியா, தாய் ஒரு மாதிரியா, சகோதரி ஒரு மாதிரியா அழுதுகிட்டு இருந்தாலும் அடுத்த வாரம் ஒரு போறதாக ஒருத்தர் இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த வாரம் கணவர் போயிடாரு, அடுத்த வாரம் போற மனைவி அழுக மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, அடுத்த வாரம் போய் பார்த்துருவோம்ல என் கணவரை, என் மகனை போய் பார்த்துருவோம்ல, என் ஃப்ரெண்டை போய் பார்த்துருவோம்ல, நீ முன்னாடி போய் இறங்குப்பா நான் பின்னால் வந்துடுறேன். அதுதான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நீங்கள் முன்ன போயிருக்கீங்க, நாங்கள் பின்ன வரப்போகிறோம். அப்போ இந்த வார்த்தையை நம்ம சொல்லுவதனால அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு தஆலா நம்ம குர்ஆன் ஓதுன ஆயத்துடைய நன்மையும் நம்மளுக்கு கிடைக்கும். நடந்த விஷயத்துல இருந்த தீமையெல்லாம் எல்லாம் கழிச்சிட்டு இனி வரக்கூடிய விஷயம் புதுசா ஒன்று விஷயம் நல்லதா அல்லாஹ் நம்மளுக்கு தருவான் அப்படின்னு எண்ணம் கொண்டு ஓதுது. அடுத்த சிந்தனை, அடுத்த ரெண்டாவது சிந்தனை என்னண்டா, ஒரு ஜனாசாவை போய் தீதார் பார்க்குறோம்னு போவோம்ல, ஒரு மருத்தாயிட்டாங்கன்னா அவங்கள போய் பார்க்க போவோம், அது சுன்னத்து. பெண்கள் ஜனாசாவை பெண்கள் போய் பார்ப்பது சுன்னத்து. ஆண்கள் ஜனாசாவை பெண்கள், அந்நிய பெண்கள் போய் பார்ப்பதை தவிர்த்துறணும். அப்படி போகக்கூடிய சூழ்நிலை அந்த வீட்டுக்கு வந்துச்சுன்னா போனோம்னா என்ன செய்யணும், அந்த அந்த குடும்பத்தாருக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு வரணும்.
கதை முடியும்.
அவங்க மனைவி மக்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் என்ன சொல்லணும், ஆறுதல் சொல்லி கவலைப்படாதீங்க, அவ எல்லாம் லேசாக்கிடுவான் அப்படின்னு அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு எது சொல்ல முடியணுமோ அதை சொல்லிட்டு அவங்களுக்கு வரணும். இதுதான் செய்யணும் ஒழிய நம்மளும் போய் அந்த ஆண்களை போய் பார்க்கறது, அந்த ஜனா இப்போ நம்ம ஹயாத்தோட இருக்கும்போதே ஆண்களை அவங்கள பார்க்கக்கூடாதுன்னு இருக்கிற தவிர்க்க முடியாமல் பேசக்கூடிய வார்த்தைகள் வருது. அப்போ நம்ம எப்படி பேசுவோம், முகத்தை பார்த்துக்கிட்டா பேசுவோம்.
நம் பார்வையை தாழ்த்தி தேவைக்கு பேசுவோம். இப்போ மார்க்கெட்டுக்கு போகிறோம், கடைகளுக்கு போகிறோம், ஆண்களை பார்க்குற சூழ்நிலை தான். அப்போ அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது பெண்களை அதெல்லாம் போங்கன்னு சொல்லலை, சலுகை கொடுத்துருக்காங்க. உங்கள் கண்களை பேணிக் கொள்ளுங்கள், பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கன்ட்டாங்க. அதனால நம்ம தப்பிச்சோம். கடை வீதிக்கே பெண்கள் போகக்கூடாதுன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம்? போகாம தான் இருந்திருக்கணும். அப்பவும் என்ன சொல்கிறாங்க, கடை வீதிக்கு போகும்போது நான்கங்களிமா ஓதிக்கிட்டு போங்க, சலவாத்தை ஓதிக்கிட்டு போங்க, சைத்தானுடைய வலை அது, அவனுடைய ராஜ்யம் கடை வீதி, அதுக்கு ஓதிக்கிட்டு போங்க, ஓதிக்கிட்டே வாங்கன்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த ஜனாசாவை பார்க்க ஆண் ஜனாசாவாக இருந்து போனால் அதை நம்ம கிட்ட போயெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. தள்ளி நின்று அவங்களை என்ன ஜனாசாவுக்கு சொல்கிற சலாத்தை சொல்லிட்டு கால் பகுதியில் அப்படி போய் பெண்கள் தரப்பில் போயிடலாம். அப்படி தவிர்க்க முடியாமல் போனால் சொந்தக்காரங்க எல்லாம் போய் தானே ஆகணும். அப்படி நம்ம கிட்ட போகிறதா இருந்தால் மகரம் உள்ள பெண் ஆண்களாக இருக்கணும். அப்போ ஒரு பெண் ஜனாசாவை பெண் போய் கிட்ட போய் பார்க்க போகிறது சுன்னத்து. அப்போ அது அந்த அதுலேயே பாருங்களேன், மரண நிலையில இருப்பவரை போய் பார்க்கறதும் சுன்னத்து. சக்கராத்து வருத்தத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்கள போய் பார்க்கறதும் சுன்னத்து. மவுத்துல கலந்து கொள்றதும் சுன்னத்து. அதாவது மவுத்த பண்ண வீட்டில் நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யறது. நான் ஜனாசா குளிப்பாட்டுறதுக்கு பெண்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும், எல்லாருக்கும் தெரியணும். எப்படி சமையல் கலை நம்மளுக்கு தெரியுதோ, எப்படி நம்மளே குளிக்கிறது தெரியுதோ, நம்ம சாப்பிட்றது நம்மளுக்கு எப்படி தெரியுதோ. இப்போ யாராவது ஊட்டி விட்டா என்ன சொல்லுவேன், முடியாதவங்களுக்கு தானே ஊட்டி விடுவாங்க. அப்போ எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன்னாலும் என்ன இத்தனை வயசு வரைக்கும் சாப்பிட தெரியாமையா இருக்கீங்கன்னு கேட்போம்ல. சமைக்க தெரியாமல் இருப்பேன், எனக்கு சமைக்க தெரியாதுன்னு சொன்னா நீங்களே என்னை பார்க்கல எப்படி தெரியும்? அதே மாதிரிதான் ஒரு ஜனாசா வேலை தெரியலைன்னு சொல்றதும். ஆனால் கூடுமான வரைக்கும் நம்ம பெண்கள் ரொம்ப பேர் தெரியலைன்னு ஒதுங்கக்கூடியவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கோம்.
ஆமா, அது தெரியாது
அல்ல பாதுகாக்க நம்ம தெரியணும். ஏன்னா நான் இப்போ நான் மகுத்த இப்போ என்னைய வச்சு நான் சொல்கிறேனே, நான் மகுத்தா போயிட்டா இப்போ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் தானே இருக்கீங்க.
ம். ம். ஆமா.
என்னுடைய மகளோ மருமகளோ தான் வரணும், எனக்கு பார்க்கணும்னு கட்டம் இருந்தால் அல்ல அது நடத்துமா, நடத்தணும் இன்ஷா அல்லா.
ம்.
அப்படி இல்லாத பட்சத்துக்கு அப்போ இருக்கிறவங்க தானே அந்த முகல்லாவில் உள்ளவங்க தானே பொறுப்புதாரி ஆகுறாங்க. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இந்த வகுப்பு நாங்கள் வச்சது ஜனாசா வகுப்பு வச்சதுக்கு பிறகு பல இடங்கள்ல போய் அல்ஹம்துலில்லாஹ் அந்தந்த டீம் உருவாக்கிட்டோம். அல்லாஹ்வுடைய கிருபையில ரெடில்ஸ்லாம் கிளாஸ் வச்சதுல டீம்லாம் உருவாயிருச்சு ஒவ்வொரு இடங்கள்லையும். இப்போ இந்த 7 வருஷத்தில் மட்டும் டீம் உருவாக்கவே என்னால் முடியலை. எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப அது ஒரு கவலையாகவே இருந்துக்கு. நான் எத்தனையோ கிளாஸ் வச்சேன், என்னமோ பண்ணேன், ஒன்றும் பண்ணுறதுக்கு மாதிரி இல்லை. அல்லாஹ் தான் அதை நடத்தி கொடுக்கணும். இது வரைக்கும் அவன் துணையோடு நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ஏரியாக்குள்ளே யாராவது மகத்துனா வெளி ஏரியாவில இருந்து ஆட்கள் வர்றாங்களோ ஒழிய அந்த ஏரியாவில் உள்ளவங்களை துணிய மாட்டேங்கிறாங்க.
என்னதான் கிளாஸுக்கு வர்றாங்க, கற்றுக்கிறாங்க, ஆனால் அதில் வந்து திருப்பி வந்து இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறாங்க. அப்படி நம்ம இருந்துடக்கூடாது. இப்போ இந்த கிளாஸ் வந்து அப்படி போயிடக்கூடாது.
இன்ஷா
இன்ஷா அல்லாஹ் நம்ம முயற்சி பண்ணணும், பிறருக்கு உதவி செய்யணும். நம்ம உதவி வந்து யாருக்குனாலும் எந்த உதவியிலையாவது போகணுமா. நம்ம வாழ்கிறதுக்கு, நம்ம பிறந்ததுக்கு, நம்ம வாழ்ந்து நல்லா வச்சு வாழ உலகத்தில் வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம பிறருக்கு உதவியாக வாழக்கூடியவர்களாக, பிறருடைய உதவியை நம்ம பெற்றுக்கொண்டு இருப்பவர்களாக, அவங்களுக்கு நம்ம துவா செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம உதவியை வாங்கிட்டோம்னா அல்லாஹ்வின் புறத்துல இருந்து நம்மளுக்கு அந்த உதவி வருது. அந்த உதவிக்கு அவங்களுக்கு நம்ம கைமாறு செஞ்சிடணும். அவங்களுக்கு முகத்துக்கு நேரம் செய்யாட்டாலும் நம்ம என்ன சொல்லணும்? எல்லாம் இவர்களுக்கு நல்ல அவங்களுடைய வாழ்க்கையில உள்ள விடுமைகளை நீக்கிற அவங்க எந்த விதத்துல அவங்களுக்கு உதவி செஞ்சாலும் நம்மளுக்கு செய்கிறாங்களோ அந்த விதத்துல அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் துவா கொண்டு உதவி செய்யணும். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் ஜனாசா வீட்டில் போய் ஒரு சின்னதாக அவங்களுக்கு ஒரு உதவி, அந்த கிடக்கிற தண்ணியை தள்ளி விடுறதுக்கு உதவி செஞ்சால் கூட அதுவும் ஒரு வேலை தான். சுன்னத்து, அது உதவி செய்வதும் சுன்னத்து.
இன்ஷா
அந்த குடும்பத்தாருக்கு ஏதாவது டீ வாங்கி கொண்டு கொடுக்கறது, சமையல் பண்ணி கொண்டு கொடுக்கறது, அது ஒரு விருந்தோம்பல் மாதிரி இப்போ ஆக்கிட்டாங்க.
அல்லாஹ். ஆமா.
நல்லா பாதுகாக்கணும். ஜனாசா வீட்டில் டீ கொடுக்கறது சுன்னத்து கிடையாது. அந்த குடும்பத்தாருக்கு நம்ம தான் வாங்கி கொண்டு கொடுக்கணும். இப்போ அந்த வீட்டுக்காரங்களும் என்ன செய்கிறாங்க? டீ குடிங்க, சாப்பிட்டு போங்க. அது உபசரிக்கிற இடமே இல்லை.
ம்.
சாப்பிட்டு பசிச்சா சாப்பிட்டு எத்தனை நாளைக்கு சாப்பிடாம இருப்போம்? அடுத்த வேளை சாப்பிட்டு தானே ஆகணும். அது உபசரிக்கிற வேலை கிடையாது. அந்த குடும்பத்தாருக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? தண்ணி குடிச்சுக்கோங்களேன், ரொம்பவும் போட்டு வற்புறுத்தக்கூடாது. அவங்க மயக்க நிலை வந்துடக்கூடாது. அவங்க தெம்பா இருக்கிறது மாதிரி அவங்களுக்கு ஏதாவது தண்ணி கொடுத்துக்கிறோன்னா அந்த குடும்பத்தாருக்கு நம்ம உணவு சமைச்சு கொண்டு கொடுக்கலாம். அதாவது அந்த அப்போவெல்லாம் அடுப்பே வீட்டில் பற்ற வைக்க மாட்டாங்க. காரணம் என்னண்டா, அந்த நெருப்பு இங்கே எரியும் இல்லையா, இந்த ஜனாசாவுக்கு காந்துமா.
ம்.
நம்ம நினைக்கிறோம் ஜனாசாவுக்கு ஒன்றுமே தெரியாதுண்டு, எல்லாம் தெரியும். யார் வந்தா யாரு போனான்னு தெரியும், யார் யார் என்னென்ன பேசுறாங்கன்னு தெரியும்.
ம்.
அது அந்த அது அது அதோடைய விஷயத்தை சொல்லி அது புலம்புறது நம்ம வீட்டுக்கு போகிற பள்ளி பாய்ச்சாலை எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் நமக்கு மட்டும் கேட்காது. அந்த ஜனாசாவால் எந்திரிச்சு உட்கார முடியாது, கண் திறந்து பார்க்க முடியாது. அல்லாஹ் அதை நிப்பாட்டி வச்சிருக்கான். அது எல்லாம் தெரியும், உணர்வு எல்லாம்.
உணர்வெல்லாம் தெரியும்.
அந்த ஜனாசா மேலே தண்ணி ஊத்தையில அது சொல்லுமா, என் மேலே சூடான தண்ணி ஊற்றாதீங்களேன், குளிர்ந்த தண்ணி என் மேலே ஊற்றாதீங்களேன்.
ம்.
அதனால தான் வெது வெதுப்பான தண்ணி வச்சு ஊத்துறது.
ம்.
குளிரும் இல்லாமல் சூடும் இல்லாமல் அந்த தண்ணியை நம்ம வந்து லேசான வெந்நி வச்சு ஊற்றுறது. அது சொல்லுமா, குளிர் தண்ணி ஊற்றாதீங்களேன், என் உடம்பு நொந்து போன மீனை போல இருக்கே அப்படின்னு அது சொல்லுமா. நம்மளுக்கு கேட்காது. நம்ம அந்த ஹதீஸ்களை படிக்கிறதுனால நம்மளுக்கு விவரம் தெரியறதுனால ஒவ்வொரு ஜனாசாவாக இருக்கும்போது நம்மளும் ஒரு ஜனாசாவாக மாறிடுவோம். விவரம் தெரிஞ்சா விவரம் தெரியாட்ட நம்ம என்ன செய்வோம், பயம் ஒன்று ஒன்று இல்லாட்டா நான் தான் செஞ்சேங்கிற ஒரு இருமாப்பு வரும். இந்த ரெண்டும் வர்றது விவரம் தெரியாதவங்களுக்கு தான். விவரம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், நம்ம என்ன செய்ய மாட்டோம், அந்த எண்ணம் நம்மளுக்கு வராது. அப்போ அந்த ஜனாசாவில் கலந்து கொள்வது சுன்னத்து, ஜனாசாவை சுமந்துக்கிட்டு போறது சுன்னத்து. இடம் விட்டு இடம் அமராதீங்க, கொஞ்சம் நெருங்கி நெருங்கி வந்துடும். ஜனாசாவை சுமந்து போகிறது சுன்னத்து. இப்போ ஜனாசாவை பெரும்பாலும் இப்போ சுமக்கிறதுலாம் கிடையாது. காரில் வேனில் ஏற்ற வேண்டியது, கபர்ஸ்தானில் போய் இறக்க வேண்டியது, அப்படித்தான் இப்போ ஆகிப்போச்சு. அப்போவெல்லாம் என்ன செய்வாங்க, தோலில் சுமந்து போவாங்க. ஒவ்வொருத்தரும் தோலை என்ன செய்வாங்க, மாற்றுவாங்க. ஏன்னா அந்த நன்மையை நாடி, நான் தோல் கொடுப்பேன், நான் தோல் கொடுப்பேன்னு சொல்லி கொடுப்பாங்க. அல்ல அந்த அந்த ஒரு நன்மை எவ்வளோ பெரிய நன்மை கிடைக்கும்டா, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த ஜனாசாவை தோலில் சுமக்கிறாங்க இல்லையா, அந்த தோலில் உள்ள கணம் அளவு பாவத்தை அல்ல பண்ணிப்பானா.
கனமானம்னா தோலோட.
வெயிட்டு, அந்த வெயிட் அளவு பாவங்கள் அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். அப்போ அந்த அடிப்படையில் அது ஜனாசாவில் சுமந்து போகிறது சுன்னத்து. அடுத்ததுக்கு ஜனாசாவுக்கு பின்னால் போகிறது சுன்னத்து. ஜனாசாவுக்கு பின்னால் எல்லாரும் நடந்து போவாங்க இல்லையா, போகும்போது சத்தமிட்டு ஓதிக்கிட்டு போகணும்னா ரசூல்லா சொல்லலை. கலிமா ஷஹாதா, இஸ்திக்பாரு, சலவாத்து, நம்ம நிதானமாக பேசி மற்ற பேச்சுக்கள் பேசாமல். ஒரு முறை ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹிட்ட ஒரு மனிதர் வர்றாங்க, ஒரு ஜனாசா தூக்கிட்டு போகிறாங்க. போதில் அவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, யாருடைய ஜனாசாங்கிறாங்க. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, உன்னுடைய ஜனாசாங்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டவருக்கு எப்படி இருக்கும், அவர் கேட்குறாரு, உங்க உன்னுடைய ஜனாசான்ட்டாங்கன்னா என்ன சொல்கிறீங்க? அவருக்கு ஒரு மாதிரி ஆகி கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க? அப்போ ஏன் ஜனாசான்னு வச்சுக்கப்பா அப்படின்ட்டாங்க. இவருக்கு ஜனாசாவில் கலந்துக்கிட்டாங்க. ஆனாலும் உங்கள் மனசுக்குள்ளே என்னத்துக்கு இவர் உன் ஜனாசா ஏன் ஜனாசான்னு சொன்னாங்களே, இது என்ன காரணம் தெரியணுமேன்னு வந்து கபர்ஸ்தானில் எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹிட்ட வந்து கேட்குறாங்க, நான் உங்கள்கிட்ட என்ன கேட்டேன், யாருடைய ஜனாசான்னு தானே கேட்டேன், நீங்கள் ஓன் ஜனாசான்ட்டீங்க, அதுக்கு பிறகு கேட்டதுக்கு பிறகு ஏன் ஜனாசான்னு சொல்லிட்டீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டதுக்கு ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி சொன்னாங்களாம், நீ ஜனாசாவுக்கு வந்திருக்க, பின்னால் போய்கிட்டு இருக்கோம், வீண் பேச்சு தேவையா? நாளைக்கு நீனும் இப்படித்தான் போக போகிற, நானும் தான் இப்படி போக போகிறேன், போகிறதும் ஒரு ஜனாசா, அது யார் ஜனாசான்னு கேட்டு நீ என்ன செய்ய போகிற? நான் அதுக்கு பதில் சொல்லி தான் என்ன ஆக போகுது, அது வீண் பேச்சில் தானே போகும், அதுக்கு தான்ப்பா நான் அப்படி சொன்னேன்டாங்களாம். அப்போ இதுல இருந்து புரிஞ்சுக்கிறேன்னா ஜனாசா வீட்டில் என்னென்ன நம்ம பேசக்கூடாது. அந்த இடத்த சம்பந்தம்லாம் பேசுகிறவங்களாம் இருக்காங்க. ஜனாசா வீட்டில் உட்காந்து என் மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன், உங்கள் வீட்டில் மாப்பிள்ளை இருக்கா, என் பொண்ணு பார்க்குறேன், உனக்கு பொண்ணு இருக்கா, எங்கே உட்காந்து எல்லாம் பாதுகாக்கணும் இல்லையா? நம்ம நாவுகளை எப்படி பேணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாக்கை பிடிச்சு காட்டுறாங்க, இதை பேணிக் கொள்ளுங்கள்ங்கிறாங்க. அவங்களுடைய நாக்கை வெளியே நீட்டி இப்படி பிடிச்சுக்கிட்டு சொல்றாங்க, இதை பாதுகாத்து கொள்ளுங்கள்ங்கிறாங்க. அப்படின்ட்டா நம்ம எந்த அளவுல எந்த இடத்துல நம்ம பாதுகாக்கணும். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த ஜனாசா பின்னால போறது நம்மளுக்கு சுன்னத்து, தொழுகையில கலந்து கொள்வது சுன்னத்து, தொழுகையில கலந்து கொள்வது சுன்னத்து. இப்ப தொழுகையில கலந்து கொள்வதற்கு நம்ம வீட்டு ஆண்களுக்கு எத்தனை பேருக்கு ஜனாசா தொழுகை வைக்க தெரியும்? அந்த மாதிரி அந்த பிள்ளைகளை நம்ம வளர்த்துருக்கோமா? நம்ம கணவர்மார்கள்ட்ட அதை கேட்டிருக்கோமா? ஜனாசா தொழுகை வைக்க எப்படி பெண்ணுக்கு கபனிட எப்படி தெரியணுமோ அதே மாதிரி எல்லா ஆண்களுக்கும் ஜனாசா தொழுகை வைக்க தெரியணும். நம்ம பிறந்த உடனே பாங்கு இருக்கு, மரணிச்சதுக்கு பிறகு தொழுகைக்கு பாங்கு இல்லை. ஏன்? பிறந்த உடனே உங்களுக்கு பாங்கு சொல்லியாச்சு. ஜனாசாவை போகும்போது தொழுகை வைக்கிறாங்க, அந்த பாங்கு தான், அந்த பாங்குக்கு தான் இந்த தொழுகை. சொல்றது புரியுற மாதிரி இருக்கா? வலது காதுல பாங்கு, இடது காதுல இக்காமத்து சொல்லப்பட்டுருச்சு. இப்ப எனக்கெல்லாம் தொழுகை எப்ப அவனுக்கு மட்டும்தான் தெரியும். இதுதான் வாழ்க்கை. பாங்குக்கும் இக்காமத்துக்கும் நடுவுல தான் நம்மளுடைய வாழ்க்கையே. அப்ப அது வந்து ஏறக்குறைய ஒரு சிலருக்கு இப்ப வந்து சுபுக்குடைய பாங்குக்கு அரை மணி நேரம் இக்காமத்து சொல்ல கேப் இருக்கு, இருக்கா? இப்ப இதுல லொஹருடைய பாங்குக்கு அரை மணி நேரம் கேப் இருக்கு. லொஹருடைய பாங்குக்கு 1 மணிக்கு பாங்கு சொன்னாங்கன்னா 1:30 மணிக்கு தானே ஜமாத் ஆரம்பிக்கிறாங்க, அரை மணி நேரம் கேப் இருக்கு. அசருடைய பாங்குக்கு 1/4 மணி நேரம் கேப் இருக்கு. மகரிபுடைய பாங்குக்கு உடனே இருக்கு.
உடனே.
இஷாவுடைய பாங்குக்கு 10 மணி வரைக்கும் ஜமாத் இருக்கு. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமா மாறி வைக்குது. இதுல எந்த பாங்குல நான் பிறந்திருக்கேன்னு தெரியல. மகரிபுடைய பாங்கு சத்தம் மாதிரி பிறக்கிறவங்க சீக்கிரம் மகுத்து. யாரையும் குறிப்பிட்டு சொல்ல மகுத்துங்க யாரும் அடுத்த வாரம் அது அது வேற இருக்கு எனக்கு.
இல்ல இல்ல.
இதுதான் வாழ்க்கை, துனியாவுடைய வாழ்க்கைங்கிறது இதுதான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையை ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ் தெளிவான வாழ்க்கைய, அமல் நிறைந்த வாழ்க்கைய, ஆஃபியத்து நிறைந்த வாழ்க்கையோட ஆயில எனக்கு குடி அல்லான்னு நம்ம துவா கேட்கணும். ஆணுக்கா இருந்தாலும் சரி பெண்ணுக்கா இருந்தாலும் ஆயில குடு ஆயில குடுன்னு கேட்டு அந்த ஆயில் வந்து நம்மளுக்கு என்ன ஆயிடக்கூடாது. ஆயில்ண்டா புரியுது இல்லையா? அந்த நம்மளுக்கு வந்து சிரமம், நம்மளுக்கும் நம்மளும் சிரமப்பட்டு பிறரையும் சிரமப்படுத்துற நிலைமைக்கு வந்துடக்கூடாது. அல்லாஹ்வுடைய நாட்டப்புறம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஆயில அல்லாஹ் தஆலா பிறருக்கு நம்ம நாவாலையாவது உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் ஜனாசாவுக்கு பின்னால போறது சுன்னத்து, தொழுகையில கலந்து கொள்வது சுன்னத்து. தொழுகையில நம்மளுக்கு வந்து சஜதா கிடையாது. இந்த தொழுகைக்கு சஜிதா கிடையாது. ஜனாசா தொழுகைக்கு துவா தான், ருக்குவும் கிடையாது. தக்பீரு துவா.
அந்த தொழுகையை எப்படி நின்று தொழுகை, நம்ம போய் ஜமாத்துல நம்ம ஆண்கள் நின்று தொழுகிறத கூட சொல்லி கொடுக்கணும். அவங்க வந்து இப்ப நம்ம வந்து நம்ம சொந்தத்துல கேட்கிற துவாவுக்கு, நம்மளுக்கு ஓனா கேட்கிற துவாவுக்கும் பிறர் மொத்தமா கேட்கிற துவாவுக்கும் வித்தியாசம் இருக்குல்லம்மா. இப்ப நாங்க துவா பொது துவா ஓதுறோம், நீங்க எல்லாரும் ஆமீன் சொல்றீங்க. அந்த ஆமீன் சொல்லையில உங்களுடைய என்ன அலைவரிசையெல்லாம் எப்படி இருக்கும், துவா கேட்கிற எங்களுடைய அலைவரிசை வேறையா இருக்கும். இப்ப தனக்கு தனக்குன்னு கேட்கும்போது என்ன ஆகும்? இப்ப மகுத்தா போனது இப்ப எங்க அம்மாவா இருக்காங்கன்னு வைங்களேன், இப்ப நான் நின்று துவா கேட்கும்போது எனக்கு எப்படிப்பட்ட உணர்வு இருக்கும்? அப்ப அந்த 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 ஆண்கள் போய் தொழுகையில கலந்துக்கிறவங்களுக்கு, இப்ப என்னுடைய ஜனாசா தொழுகையில என் மகன் வந்து கலந்து கொள்ளும் போது அவன் மன உருகி என் தாயுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லா அப்படின்னு என் மகன் கேட்டுட்டான்டா. ஏன்னா பொம்பளை பிள்ளை போய் நின்று தொழுக முடியாது இந்த ஊர் பாகுல்ல. அப்படி அல்லா நாடி ஜன்னத்துல் பக்கில மகுத்தானேண்டா, இது மஸ்ஜித் நபவியில மகுத்தானேண்டா அந்த பாக்கியம் கிடைக்கும். ஆம்பளை அதாவது மகளும் தொழுகலாம் மகனும் தொழுகலாம். அந்த பாக்கியம் அங்கே மட்டும்தானே கிடைக்கும், மற்ற இடத்துல கிடைக்காது இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில என் மகன் போய் அது அந்த இடத்துல ஒரு துவா, யாரில் என் தாயுடைய துவா, என்னுடைய தாயுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சிரியா அல்ல அப்படின்னு கேட்டுட்டா பிள்ளை கேட்கிற துவா தாய்க்கு கபலாகும், தாய் கேட்கிற துவா தகப்பன் கேட்கிற துவா பிள்ளைக்கு கபலாகும். அப்ப அப்படிப்பட்ட புனிதமான அந்த தொழுகையில நம்ம அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கோமா? ஆண் பிள்ளைகளுக்கு எந்த மகளாவது எந்த தாயாவது எந்த மகனை உட்கார வச்சு, எந்த தகப்பன் மகனை உட்கார வச்சு, எப்பா நான் மகத்தானை இப்படிலாம் தொழுக வைப்பியா, அந்த தொழுகை எப்படி கலந்துக்குவேன், எந்த வீட்லையாவது பேசப்படுதா? சில வீட்டை தவிர, எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக சொல்ல முடியாது, சில வீட்டை தவிர. அப்போ நம்ம மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம இன்ஷா அல்லாஹ் அதை புரிஞ்சு அவங்களுக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த தொழுகை மகத்தானது. ஒரு சில இடங்கள்ல வெளியே நிற்கிங்க பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க போனால் வெளியே நிற்கிது. கேட்டால் உள்ள தொழுகை நடக்குது, அப்போ நாங்கள் போய் மயஞ்சாவடியில் போய் கலந்துக்கிறோம். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. ஜனாசா தொழுகை நடக்கும்போது ஆண்களுக்கு வெளியே என்ன வேலை? அந்த தொழுகையில தானே போய் கலந்துக்கிறணும். அப்போ நம்மளுக்கு அல்லாஹ் தாலா நம்மளுடைய குடும்பத்தார்கள் ஒட்டு மொத்தமாக ஏன்னா ஜனாசா தொழுகையில் 40 பேர் கலந்து கொண்டா அல்லாஹ் தாலா நம்மளுடைய ஏடுகள் மடிக்கவே படாது. ரூஹு போன பிறகுல நம்ம ஏடுகள் எல்லாம் மடிக்க மாட்டான்.
ஏழு.
நம்ம தோல்ல எழுதுவாங்க இல்லையா,
ஆஹா. ஆ, ஆமால்.
அமல் நாம ஏடுகள் எழுதப்படுது இல்லையா? எழுதப்பட்டு நம்ம ரூஹு பிரிஞ்ச உடனே மலக்குமார்களுக்கு வேலை இல்லை, நம்ம தோள்களில் வேலை இல்லை. இப்போ அல்லாட்ட அல்லா மடிக்கவான்னு கேட்பாங்களாம். அல்லாஹ் சொல்லுவானா, இப்போ மடிக்காதீங்க, அவங்களுக்கு இன்னும் நேரம் இருக்கு. ஜனாசா தொழுகையில எத்தனை பேர் கலந்து கொள்வாங்க வாங்க சொல்லலாம்.
இல்ல போன்ல.
ஜனாசா தொழுகையில எத்தனை பேர் கலந்து கொள்வாங்கன்னு பாருங்க. கலந்து கொண்டு அதுக்கு பிறகு எத்தனை பேர் ஆமீன் சொல்றாங்க, எத்தனை பேர் துவா கேட்கிறாங்க, யார் அவங்கள நல்ல விதமா பேசுறாங்க, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் எல்லாம் மடிக்க சொல்லு மூடி சொல்லுவானா. அந்த மகுத்தானவங்களை பத்தி நல்ல வார்த்தையா பேசுறாங்களா, தவறாக பேசுறாங்க? நல்லா பாதுகாக்கணும். ரூ போனதுக்கு பிறகு அவங்கள்ட்ட தவறே இருந்திருந்தா கூட நல்லதை மட்டும்தான் பேசணும். சில தவறு மனிதன் தவறு உள்ளது தானே, அந்த தவறை பற்றி எதுவுமே மகுத்தான் போன போறவங்களை பற்றி நம்ம எதுவுமே பேசக்கூடாது. அவங்க செஞ்ச நன்மைகளை மட்டும், இதை செஞ்சால் நல்லா சொல்லியிருக்காங்க, எங்கள் உம்மா இதை சொல்லி கொடுத்தாங்க, அது எங்கள் உம்மா என்னை இப்படி அடித்தாங்க சொல்லக்கூடாது. அப்போ இந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த ஜனாசாவுக்கு கண்ணியம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்போ இந்த ஜனாசா தொழுகைங்கிறது நம்மளுக்கு இவ்வளவு துவாவை பெற்றுக் கொடுக்கறது. 40 பேர் தொழுதுட்டா அல்லாஹ் சொல்லுவானா, நல்லடியார்னு எழுதிருங்கம்பானா. அப்புறம் நம்ம எத்தனை 40 பேர் கலந்துக்கணும், எத்தனை 40 பேர் கலக்கணும்? நம்ம அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் உன்னுடைய அடியார்கள் இறைநேசர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஜனாசா தொழுகையாக என் தொழுகை ஆக்கி வையா அல்லாஹ் கேட்கணும். நம்ம வெறுமனை பிறந்தோம் வெறுமனை மறைஞ்சோங்கிற பேர் இருக்கக்கூடாது. நம்மளை கொண்டு 4 பேர் பலன் அடையணும், 4 பேரை கொண்டு நம்ம பலன் அடையணும். அந்த துவாவை நம்ம முழுக்க முழுக்க கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்ப அடுத்து சொன்னது கபூர்ல கொண்டு வைக்கிறது ஃபர்லு. கபூர்ல கொண்டு நம்ம வைக்கிறது ஃபர்லு கிஃபாயா. அதாவது ஃபர்லு ஐனுண்டா ஒவ்வொருத்தரும் கட்டாயமாக செய்யக்கூடிய அமல். இப்ப தொழுகை 5 வக்து தொழுகை தொழுகிறோம், ஈமான் கொள்கிறோம், இது நமக்கே நோன்பு வைக்கிறோம், இதெல்லாம் ஃபர்லு ஐனு. ஏன் தொழுகை யாராலும் தொழுக முடியாது, ஏன் உணவை யாராலும் சாப்பிட முடியாது, ஏன் தூக்கத்தை யாராலும் தூங்க முடியாது, இது எல்லாமே ஃபர்லு ஐனு. ஃபர்லு கிஃபாயாங்கிறது இப்போ வந்து இந்த இடத்துல ஜனாசா தொழுகை ஜனாசா கபுன்னுன்றதுக்கு ஒருத்தருக்கு தெரியுது, இத்தனை பெண்கள் இருக்கும் இல்லையா, எல்லாருக்கும் தெரியல, ஒரே ஒருத்தருக்கு மட்டும் எல்லாம் A to Z தெரியுது. அப்ப யாருக்கும் பாவம் எழுதப்படாது. இந்த ஒருத்தருக்கும் தெரியலன்னு வைங்க, எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமா தெரியலண்டா அனைவரும் குற்றவாளியார் ஆவார்கள். நவுதுபில்லாஹி மின். புரியுற மாதிரி இருக்காமா?
எல்லா கேங்லயும் இப்ப அம்மாக்கு தெரியுது, அதனால நம்ம எல்லாம் பாவத்துல இருந்து மன்னிப்போம். யாருக்குமே தெரியல.
அம்மா அம்மா என்னைய கை காட்டாதீங்கப்பா, பொதுவா சொல்லுங்கப்பா.
சரி சரி, नहीं, एक जने को तो मालूम है तो उनकी गुनाह माफ, अगर किसी को भी मालूम नहीं तो
இப்ப கபர்ல கொண்டு இறக்கும் போது கூட நம்ம உறவினர்கள் இறங்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பு.
அது ஃபர்லுக்கு கிஃபாயான்னா இப்படி எல்லாருக்கும் இப்போ கபரில் கொண்டு இறக்குறது உறவினர்கள் வைக்கிறது சிறப்பு.
ம்.
இல்லாமல் வேற யாராவது இறங்குனா, இப்போ என்னைய கொண்டு இறக்கும்போது என் மகனுக்கு தெரியணும்ல கபரில் எப்படி இறங்கணும், எப்படி வாங்கி வைக்கணும்னு தெரியணும்ல.
ஓ. ஆ.
முதல்லயே அந்த மைண்ட் செட் இருந்தால் தானே வாங்கி வைக்க முடியும். ஒரு சிலர்லாம் இறங்கவே மாட்டாங்க, பயப்படுவாங்க. ஏன்னு கேட்டால் அந்த கபருக்குள்ளே ஜனாசாவை வச்சுட்டு திருப்பி ஏறணும், எந்த புடிமானமும் இருக்கக்கூடாது, இருக்காது. தன்னுடைய தம்புடிச்சு தான் மேலே வரணும். புரியுதா உங்களுக்கு? குழிக்குள்ளே குழியை சுற்றி ஏதோ பிடிச்சிக்கிட்டு ஏறுறதுக்கெல்லாம் வழி இருக்குமா?
அப்படியேதான் ஏறணும்.
ஆமாம்.
ம்.
அதுக்காக வேண்டியே நான் சரி என் மகன்கிட்ட சொல்லுவேன், கொஞ்சம் உடம்ப குறைச்சி வாப்பா, உடம்பு போட்டுறாத. ஏன்னா எதுலாம் என் மகன் ரொம்ப ஈடுபடுவான்.
ம்.
அது அப்போ நம்ம அப்போ இந்த வார்த்தை எதுக்கு சொன்னேன்? இப்போ எங்கள் உமாவுக்குலாம் என் மகன் தான் இறங்குனான், நான் சொல்லியே அனுப்புனேன்.
அதான்.